இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட விடயம், அதாவது இப்பொழுது மழை தொடங்கி இருக்கின்றது. அதாவது இடைக்கிடையே மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த கத்திரி வெயில் என்று சொல்கின்ற இந்த காலப்பகுதியிலே மழை என்பது பெய்து கொண்டிருப்பதனால் இந்த மழையினுடைய வருகையினால் வந்து டெங்கு அபாயம் என்கின்ற ஒரு விடயம் தலை தூக்கி இருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. டெங்கு தொடர்பான விழிப்புணர்வு நாங்கள் நிச்சயம் அதை அது தொடர்பான விடயத்தை நாங்கள் கதைத்தே ஆக வேண்டும். ஏனென்றால் உலகளாவிய ரீதியிலே டெங்குனுடைய தாக்கங்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது சில நாடுகளிலே. எங்களுடைய நாடை பொறுத்தவரையிலும் இந்த மழை காலத்திலே வந்து இவ்வாறான டெங்கு பெருக்கத்துக்கான வழி வகைகள் அதிகரிக்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஏனென்றால் டெங்கு என்பது இந்த நீர், மழை நீரின் காரணமாக சில வேளைகள் அதிகளவு இந்த நீர் வந்து தேங்குகின்ற பிரதேசங்களில் அல்லது நீர்கள் வந்து பொருட்களிலே வந்து கழிவுப் பொருட்களிலே வந்து தேங்குவதனால் இந்த டெங்குனுடைய நிலைமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதனால் நாங்கள் சுற்றுச்சூழல் சார்ந்த சில விடயங்களில் கவனம் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு இப்பொழுது இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் சுற்றுச்சூழலை எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கணுமோ அந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் டெங்கினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கான வழிமுறைகள் நிறையவே இருக்கிறது. அதுதான் வழமையான ஒரு விடயம். ஆகவே இப்போ இந்த பருவகாலம் என்கின்ற ஒரு விடயங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் வடகிழ் பருவக்காற்று மற்றும் தென்கீழ் தென்மேல் பருவக்காற்று வருகின்ற பொழுது வடகிழ் மற்றும் தென்மேல் பருவக்காற்றுகள் வருகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மழை வீழ்ச்சிகளும் இந்த பருவ பேச்சு மழைகளும் பெய்வது வழக்கம். அந்த காலகட்டங்களிலே நாங்கள் மழை நீர் தொடர்பான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் இந்த காலங்களிலே மழை நீர் தேங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக சுற்றுச்சூழலை நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்கள் உங்களுடைய சுற்றுச்சூழல்களிலே இந்த வெற்று கோப்பைகள், வெற்று சிரட்டைகள், வெற்று தகரப்பேணிகள், அதே போன்று நீர் எங்கெங்கெல்லாம் தங்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கிறது. அதாவது சில வழிகளிலே மண் அடி அடைபட்டு அல்லது கஞ்சல்கள் அடைபட்டு இந்த பீலிகள், வீடுகளுடைய பீலிகள் வந்து அடைபட்டிருப்பதனால் அதில் நீர் தேங்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் அங்கே வந்து நுளம்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. நாங்கள் அதை கவனிக்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மேலே ஏறி பார்ப்பதெல்லாம் அந்த விடயங்கள் குறைவு என்பதனால் சில வேளைகளில் மேல் பீலிகள் வந்து அடைத்திருப்பதனால் அங்கே நுளம்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே போன்று இந்த பூச்சாடிகளிலே நீர் வடிந்த வடிந்தோடக்கூடிய வழிமுறைகள் இல்லாவிட்டால் அல்லது சாடிகளிலே வந்து நீர் தேங்குகின்ற பட்சத்தில் இருக்கிற நிலைமைகள் இருந்தால் அங்கே வந்து டெங்கு நுளம்பு குடம்பிகள் வந்து உருவாக்கான வாய்ப்புகளை உருவாக்கின ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஆக முடிந்தவரை சுற்றுச்சூழலே வந்து நீர் வந்து தேங்காத வகையில் நாங்கள் வாய்க்கால்களாக இருந்தாலும் சரி, நீர் ஓடுகின்ற பிரதேசங்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று நம்முடைய தொட்டிகள், அதாவது நாங்கள் நீர் நீரை வந்து சேமித்து வைக்கின்ற தொட்டிகள் அல்லது நீரிலே வந்து பயன்படுத்துகின்ற தண்ணீர்களை வந்து நாங்கள் அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். தொட்டிகளை துப்புரவாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் குழம்பிகள் வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அதற்கு வந்து உருவாக்கான வாய்ப்பு இருக்கிறது. டெங்கு நுழம்பு அதிலே வந்து தன்னுடைய முட்டைகள் இடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே முடிந்தவரை நாங்கள் சுத்தமான நீர்நிலைகள் மற்றும் நீர் தேங்கக்கூடிய பிரதேசங்களை அடிக்கடி நாங்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதனால் டெங்கு நுளம்பினுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் வீதிகளிலே வீசி செல்கின்ற வெற்று சோடா போத்தல்களாக இருக்கலாம், அல்லது சிரட்டைகளாக இருக்கலாம், அல்லது பொலித்தீன் பைகளாக இருக்கலாம். நீர் தேங்கக்கூடிய எந்த ஒரு விடயங்களையும் நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக இந்த டயர்களில் வந்து நீர் தேங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது நாங்கள் டயர்களை பாவனை செய்த பின்பு வீதிகளிலே அல்லது கரையோரங்களிலே போடுகின்ற சந்தர்ப்பங்களிலே அதிலே நீர்கள் தேங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி வெற்று பேணிகள், நாங்கள் ஜூஸ்கள் குடித்து விட்டோ அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்காக பயன்படுத்துகின்ற விடயங்கள் வந்து இவ்வாறு இருக்கும். சமையலின் நேரம் நாங்கள் பாவிக்கின்ற பொருட்களில் வந்து எங்களுக்கு தேவைப்படாத கழிவுப் பொருட்கள் வந்து நீர்களை தேங்கக்கூடிய பொருட்கள் இருக்கின்ற பொருட்களையும் நாங்கள் சுத்தப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற சுற்றுச்சூழலிலே இவ்வாறான நீர் தேங்கக்கூடிய பொருட்கள் இருந்தால் அவற்றை நாங்கள் அகற்றுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இந்த விடயங்களை நாங்கள் கணிப்பில் எடுத்துக்கொண்டாலே பாரியளவு இந்த நீர் தேங்குகின்ற தன்மைகளை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது சுற்றுச்சூழலே டெங்கு நுளம்புடைய தாக்கம் அதிகமாக காலை வேளைகளிலும் அதே போன்று மாலை வேளைகளிலும் இருக்கின்ற தருவாயிலே டெங்கு நுளம்புடைய அந்த தாக்கத்தை குறைத்துக் கொள்வதற்காக நாங்கள் முடிந்தவரை அதற்கான அதாவது நுளம்பு வலைகளை பயன்படுத்த சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நுளம்புடைய தாக்கத்தினால் டெங்கு காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே நுளம்பு வலைகளை நாங்கள் அதிகமாக இந்த சந்தர்ப்பத்திலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த நுளம்புகள் குற்றுகின்ற நேரங்களிலே இந்த கை கால்களிலே வந்து இன்றைய காலகட்டங்களிலே இதற்கான பிரத்யேகமாக செய்யப்பட்ட கிரீம் வகைகள் விற்கின்ற சந்தர்ப்பம் இருக்கிறது. அவற்றை கூட நாங்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதே போன்று இயற்கையான வழிமுறைகளிலே இந்த புகை என்கின்ற விடயமும் நாங்கள் சொல்லக்கூடியது. வேப்பம் குலைகள் மற்றும் வேப்பம் குச்சிகளை வைத்து நாங்கள் வீடுகளிலே வந்து புகை மூட்டங்களை செய்கின்ற பொழுது அதிலிருந்து நுளம்புடைய தாக்கத்திலிருந்து நாங்கள் தப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளிலுமே வந்து நுளம்புகள் வந்து எங்களுடைய வீடுகளிலே வந்து அதிகளவு மொய்க்காத அளவிற்கு எங்களுடைய வீடுகளை துப்புரவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் சுற்றுச்சூழலை சுற்றி நிறையவே மரம் கொடி செடிகள் இருக்கின்ற பொழுது அங்கு நுளம்பு மொய்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நுளம்புகள் வந்து தங்களுக்கான இருப்பிடங்களை அவற்றில் அமைத்துக் கொள்கிறது என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதனால் அந்த பிரதேசங்களையும் நாங்கள் கூடுதலாக வந்து இவ்வாறு நெருக்கமாக பூக்கன்றுகள் நிற்கின்ற பிரதேசங்கள் அல்லது அடர்த்தியாக இருக்கின்ற மரங்களை சீர் செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வீடுகளிலே இந்த குளிர்சாதன பெட்டிகள் அல்லது வீடுகளிலே நாங்கள் அழகுக்காக வைத்திருக்கிற பூஞ்சாடிகளிலே நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குளிர்சாதன பெட்டியிலே வந்து கழிவு நீர்கள் வெளியேறுகின்ற பகுதிகளிலே வந்து நீர் தேங்காமல் அந்த நீரினை அகற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. இப்படி பல விடயங்களிலே நாங்கள் துப்புரவு பணிகளை செய்கின்ற பொழுதுதான் டெங்கு நுளம்பினுடைய தாக்கத்திலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் வீதிகளிலே அதிகளவு இந்த நீர் தேங்குகின்ற பிரதேசங்களை பார்க்கின்றோம். அவ்வாறான பிரதேசங்களை வந்து நாங்கள் முடிந்தவரை அந்த வடிகால் அமைப்பை சீர் செய்வதற்கான வாய்ப்புகளை அந்தந்த பிரதேச அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்றால் வாய் வடிகான்களை வந்து நீர் அதிகமாக இருக்கின்ற பொழுது, தேங்குகின்ற நீராக இருக்கின்ற பொழுது அங்கு டெங்கு நுளம்புகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து டெங்கு நோய் அதிகரிக்கின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது நுளம்பினால். அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் உருவாக்காமல் டெங்கு நுளம்புக்கான அந்த இருப்பிடங்கள் ஏதுவான இடங்கள் இருந்தால் அதை நாங்கள் எங்களுக்கு பொறுப்பான இருக்கின்ற சுகாதார பிரிவினிடம் அறிவிக்கின்ற பொழுது அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். என்றால் நாங்கள் நாங்கள் எங்களுடைய வீடுகளை சுத்தப்படுத்துவதோடு பொது இடங்களையும் அவ்வாறான அடையாளப்படுத்தல் இடங்களையும் கண்டவர்களுக்கு சொல்கின்ற பொழுது அவர்கள் அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெங்கு தொடர்பான பல்வேறு தண்டனைகள் எல்லாம் இங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. டெங்கு உருவாகக்கூடிய ஏதுநிலையான சூழல்களை வைத்திருக்கின்றவர்களுக்கான தண்டங்கள் எல்லாம் விதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிகிறோம். வழக்குகள், அதே போன்று தண்டப்பணம் அறவிடுகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கிறது. இருந்தும் இன்னும் அவ்வாறான விடயங்கள் டெங்கு நுளம்பு பெறுகின்ற அபாயங்கள் இருக்கிறதுனால் அது எங்களுடைய சுற்றுச்சூழல் வந்து மாசுபடைத்தான் காட்டுகிறது. அண்மித தரவுகளின் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது கொழும்பு இலங் அதாவது இலங்கையிலே வந்து கொழும்பு மாவட்டத்திலும் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கம்பஹா மாவட்டத்திலும் இந்த தாக்கங்கள் அதிகரிப்புகள் அதிகமாக இருக்கிறது. டெங்குனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறது என அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக முடிந்தவரை நாங்கள் சுற்றுச்சூழலை சிறப்பாக வைத்திருக்கிற பட்சத்தில் தான் இந்த டெங்கு நுளம்பினுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வெறுமனே இது எந்த ஒரு காரணத்தாலையும் உருவாவதில்லை, எங்களுடைய செயற்பாடுகளினால் தான் டெங்கு நுளம்பு உருவாகிறது. நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் டெங்கினுடைய அதி தீவிரத்தன்மையை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் இல்லையா அலிஸ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து டெங்கு என்பது வந்து இப்போ இப்பொழுது வந்து இன்றைய காலத்தில் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. கடந்த வருடத்தில் அதிகமாக டெங்கு நோயாளர்கள் பாதிக்கப்பட்டனர். அதே போல இந்த வருடத்தின் ஆரம்ப பகுதியில் இந்த டெங்கு நோயாளர்கள் குறைவடைவதாக இருந்து இப்பொழுது திரும்பவும் அதிகரித்துள்ளதாக வந்து இந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். டெங்கு நோய் என்பது வந்து எந்த ஒரு தொற்று நோயும் இல்லை, அது நுளம்பின் மூலம் பெறுகின்ற ஒரு நோயாக காணப்படுகின்றது. சில நேரங்களில் எங்களுக்கு சாதாரணமாக சாதாரணமாக காய்ச்சல் வருகின்ற போது நாங்கள் டெங்கு நோய் வந்துவிட்டதா என்று சொல்லி சிந்திப்போம். சிலர் என்ன செய்வார்கள், உண்மையிலேயே அவர்களுக்கு டெங்கு நோய் வந்திருந்தால் கூட அதனை சாதாரண காய்ச்சல் என்று சிந்திப்பார்கள். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த டெங்கு நோய்க்கான அறிகுறிகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது திடீரென காய்ச்சல் ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதை தாண்டி வந்து தலைவலி ஏற்படும், ஒற்றை தலைவலி அதிகமாக ஏற்படும். அதையும் தாண்டி நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெளிச்சத்தை பார்க்க முடியாத ஒரு நிலைப்பாடு காணப்படும். வெளிச்சத்தை பார்க்கின்ற போது அவர்களுடைய கண்கள் அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாத நிலையில் காணப்படும்.
உடலில் வந்து சிவப்பு நிறமான புள்ளிகள் தோன்றும் என்று சொல்லி காணப்படுகின்றது. இவ்வாறான இந்த அறிகுறிகள் தென்படுகின்ற போது வந்து நாங்கள் வைத்தியரை நாட வேண்டியது மிக மிக அவசியமானதாக காணப்படுகின்றது. நாங்கள் ஆரம்பத்திலேயே வைத்தியரை நாடுகின்ற போது அந்த நோயை முடிந்த வரைக்கும் குணப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. இதுவே நாங்கள் இந்த நோய் எனக்கு டெங்காக இருக்காது என்று சொல்லி நாங்கள் வீட்டிலேயே இருந்து மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் சில சமயங்களில் அது தீவிரமடைந்து எங்களுடைய உயிரையே காவு கொள்ளுகின்ற நிலை காணப்படுகின்றது. எத்தனையோ பேர் டெங்கு நோயால் இறந்திருக்கிறார்கள். நாங்கள் அனைவருமே கேள்விப்பட்ட விடயம்தான். எத்தனையோ பேர் டெங்கு நோயால் இறந்திருக்கிறார்கள். நாங்கள் சாதாரணமாக நினைக்கின்ற அந்த நோயினால் எங்களுடைய உயிர் கூட இழக்கப்படுகின்ற நிலை இருக்கின்றது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த டெங்கு நோய்க்கான மருந்து மாத்திரைகள் என்று சொல்லி பார்த்தோமானால் அதிகளவாக இந்த டெங்கு நோய்க்காக மருந்துகள் வழங்கப்படுவதில்லை. சில சமயங்களில் அவர்களுடைய உடல் நிலைக்கு ஏற்றது போல் மருந்து வழங்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அனைத்து வைத்தியர்களும் கூறுகின்ற ஒரு விடயம், அதிகமாக நீர் ஆகாரத்தை அருந்துங்கள் என்று சொல்லித்தான் கூறுவார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய உடலில் டெங்கு நோய் ஏற்படுகின்ற போது நீர் தன்மை வந்து குறைவடைந்து கொண்டு செல்கின்றது. நாங்கள் எவ்வளவுத்திற்கு நீரை அருந்துகின்றோமோ அவ்வளவுத்திற்கு டெங்கு நோயை வெகு விரைவில் குறைக்க முடியும் என்று சொல்லி வைத்தியர்கள் கூறுவதை நாங்கள் கேட்டிருப்போம். அநேக மாணவர்கள் கூறுவதும் அந்த விடயம்தான். டெங்கு நோய் ஏற்பட்டால் முதலில் அதிகளவான நீர் ஆகாரத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் எவ்வளவுத்திற்கு எவ்வளவு நீர் ஆகாரத்தை எடுத்துக்கொள்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு அவ்வளவு விரைவாக அந்த டெங்கு நோயிலிருந்து எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த டெங்கு நோய் ஏற்படுவதற்கான பிரதான காரணமாக இந்த நுளம்புகள் காணப்பட்டாலும் நுளம்புகள் பெருகுவதை தவிர்ப்பதன் மூலம் நாங்கள் டெங்கு நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. எவ்வாறு எல்லாம் நாங்கள் பாதுகா எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று பார்க்கின்ற போது அண்ணா கூறியதை போல வந்து இந்த சுற்றுச்சூழல் சுத்தமாக வைத்திருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய வீடு சுத்தமாக இருந்தால் சரி, நாங்கள் எங்களுடைய குடும்பம் சுத்தமாக இருந்தால் சரி, எங்களுக்கு டெங்கு நோய் வந்து விடாது என்று சொல்லி நினைப்போம். நினைத்துவிட்டு என்ன செய்வோம், நாங்கள் ஒரு யூஸ் அருந்துகின்றோம் என்று சொன்னால் அல்லது நாங்கள் ஏதாவது குடிக்கின்றோம் என்று சொன்னால் பாத்திரங்களை அதாவது வீதி ஓரத்திலேயே இந்த ஜாக்கெட் கப் அதெல்லாத்தையும் வந்து எரிஞ்சிட்டு சென்றுவோம். ஆனால் அதனால் வந்து டெங்கு நோய்கள் நுளம்புகள் உருவாகின்றன. அது மற்றவர்களை தாக்கக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களில் அருகில் உள்ள காணிகளில் நாங்கள் எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற சிரட்டைகள் இந்த பேணிகள் எல்லாவற்றையும் என்ன செய்வோம், அருகில் உள்ள வெற்று காணிதானே, அது எங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் தராது என்று சொல்லி அருகில் உள்ள காணிகளில் எறிந்து விடுவோம். ஆனால் அங்கு நுளம்பு பெருகி எங்களை தாக்குகின்ற நிலையும் இருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க மறந்து விடுகின்றோம். சுற்றுச்சூழலை நாங்கள் கவனமாக பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு நோய்க்கும் வந்து நாங்கள் சூழலை பாதுகாப்பாக வைத்திருப்பது எங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணீர்களை வந்து தேவையற்ற வகையில் தேங்கி நிற்பதை நாங்கள் அகற்ற வேண்டும். தேவையற்ற இடங்களில் தண்ணீர் நிற்கின்ற போது நாங்கள் அதனை அவதானித்து இந்த பூந்தொட்டிகளில் பார்க்கின்ற போது தேவையற்ற வகையில் தண்ணீர்கள் தேங்கி நிற்கும். அது இரண்டு மூன்று நாட்களுக்கு தேங்கி நிற்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது. அதில் நுளம்பு பெருக்கெடுக்கக்கூடிய சாத்தியப்பாடுகளும் காணப்படுகின்றன. இவ்வாறு பல இடங்கள், சில இடங்களில் நாங்கள் எதிர்பார்ப்பதே இல்லை, இந்த இடங்களெல்லாம் தண்ணீர் நிற்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்பதில்லை. சில சமயங்களில் போத்தல்கள், அந்த சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அந்த மீன்டின் போத்தல்களை எல்லாம் வேலியோரங்களில் வைத்திருப்பார்கள். மழை நீர் அதற்குள் தேங்குகின்ற சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன.
அது மாத்திரமல்லாமல் தண்ணீர்கள் தேங்கி நிற்கக்கூடிய தொட்டிகள், நாங்கள் தண்ணீர்கள் சேர்த்து வைக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் வந்து சரியான வகையில் மூடப்பட்டிருத்தல் வேண்டும். அவ்வாறு சரியான வகையில் நாங்கள் மூடாது விட்டால் நுளம்பு வந்து சில சமயங்களில் எங்களுடைய கண்ணுக்கே தெரியாது நுளம்பு வந்து முட்டையிட்டு அதில் வந்து உருவாகிறது எங்களுடைய கண்ணுக்கே தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து எங்களுடைய வீடுகளுக்குள் நுளம்பு புகாதபடி நாங்கள் ஜன்னல்கள் கதவுகளை சாத்தி வைக்கலாம். ஒரு குறித்த நேரத்துக்கு பிற்பாடுதான் அதிகமாக வந்து இந்த மாலை நேரங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது நுளம்புகள் அதிகமாக வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நேரங்களில் நாங்கள் ஜன்னல்கள் கதவுகளை சாத்தி வைக்கலாம். அது மாத்திரமல்லாமல் கொசு வலைகள், இந்த நுளம்பை விரட்டக்கூடிய வகையில் இன்றைய இன்றைய காலத்தில் அதிகமான உற்பத்திகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் பயன்படுத்துவதன் மூலம் வந்து இந்த நுளம்புகளிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆடைகள் கூட நாங்கள் என்ன சொ என்னன்னு சொன்னால் நுளம்புகள் எங்களை கடிக்காத வகையில் வந்து நுளம்புகள் எங்களை தாக்காத வகையில் வந்து நாங்கள் ஆடைகளை அணிகின்ற போது எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்ள முடிகின்றது. இவையெல்லாம் ஒரு சாதாரணமாக அனைவரும் செய்யக்கூடிய ஒரு விடயங்கள். நாங்கள் இத்தகைய சாதாரண சாதாரணமான செயல்களை செய்தாலேயே எங்களை நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக டெங்கு நோயிலிருந்து எங்களை நாங்கள் காத்துக் கொள்ள முடியும். சில சமயங்களில் நாங்கள் நினைக்கலாம், இது சாதாரணமான டெங்கு நோய் தானே, எனக்கு ஏற்கனவே வந்திருக்கும் அல்லது என்னுடைய சகோதரர்களுக்கு வந்திருக்கின்றது, அது தண்ணீர் குடித்தால் போய்விடும் என்று சொல்லி எல்லாம் நினைக்கலாம். ஆனால் எத்தனையோ உயிரிழப்புகளும் இதனால் ஏற்பட்டது என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எவ்வளவுத்திற்கு எவ்வளவு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு எங்களுடைய சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ள முடிகின்றது. வைத்தியசாலைகளில் சில சமயங்களில் டெங்கு நோயாளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பினால் வந்து வைத்தியசாலைகளுக்கே செய்ய செல்ல முடியாத ஒரு நிலைப்பாடுகள் காணப்பட்டதை நாங்களும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். டெங்கு நோயிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்வதன் மூலம் வந்து அதிகமாக எங்களை நோய் நிலைமையிலிருந்து நாங்கள் வெளிக்கொணர முடியும் இல்லையா?
உண்மையிலே அதாவது நாங்கள் பொதுவாக எவ்வளவுக்கு எவ்வளவு சூழலை சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு டெங்குனுடைய தாக்கத்திலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக நன்னீர் நிலைகள் என்கின்ற ஒரு விடயம், அதாவது நீர் வந்து ஒரு இடத்தில் தேங்கி நிற்கின்ற பொழுது அந்த நீர் வந்து சுத்தமாக இருக்கின்ற பட்சத்திலே வந்து அதிகளவு இவ்வாறான நுளம்புகள் பெரு பெருக்கம் கொள்வது நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுவாக பொதுச்சூழல் வந்து சுகாதாரமாக பேணப்பட வேண்டியது அவசியமாக கருதப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே அல்லது எங்களுடைய நகரங்களிலே அவதானிக்கின்ற பொழுது நம்முடைய குப்பைகளை நாம் எங்களுடைய வீடுகளில் இருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுக்காக அவற்றை மூடை கட்டி நாங்கள் வீதிகளிலே கொண்டு வந்து போட்டு விடுகிறோம். தெருவோரங்களில் இருந்தால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இன்று யாராவது வளவுகளுக்குள் யாருடைய வளவுக்குள் நாங்கள் போய் குப்பைகளை போட்டால் அவர்கள் சண்டைக்கு வருவார்கள். அது பராமரிப்பு இரு பராமரிப்பன்றி இருக்கின்ற வளவுகளுக்குள் நாங்கள் அவற்றை போட போகின்ற பொழுது சில வழி அது தொடர்பான சட்ட சிக்கல்கள் ஏற்படும் என்கிற பயத்தினால் நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களுடைய வீட்டு குப்பைகளை வந்து நாங்கள் எங்கள் வீடுகளிலே இருந்தால் அது எங்களுக்கு அசுத்தம் என்று நினைத்து நாங்கள் வீதிகளிலே பொதுவாக போட்டு விடுவோம் என்று கொண்டு வந்து பலர் வீதிகளிலே போடுகிறார்கள். அப்பொழுது வீட்டு பாவனைக்கு பயன்படுத்துகின்ற சகல பாவனை பொருட்களின் ஊடாக அந்த கழிவுகள் வெளியிலே வருகின்ற பொழுது அந்த கழிவிலே இருக்கின்ற நீர் தேங்கக்கூடிய சில போத்தல்கள் அல்லது பிளாஸ்டிக்கள் இவ்வாறான விடயங்கள் இருக்கின்ற பொழுது அவற்றில் வந்து நாங்கள் வீதிகளே போட்டுவிட்டு போய்விடுவோம். அதை சுகாதார பிரிவோ நகரசபை பிரிவோ தங்களுடைய அந்த அகற்றுகின்ற நேரம், அந்த குப்பைகளை எடுக்கின்ற நேரம் வேறு வேறு அது வீதியில் இருக்கின்றது என்று வைத்துக் கொண்டால் அந்த வீதியிலே மழை, இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது, அந்த பருவகால மழையினுடைய தாக்கத்தினால் அங்கே வந்து நீர் தேங்குகிறது என்றால் அந்த நுளம்புகள் வந்து அதற்குள்ளேயே தங்களுக்கான இருப்பிடத்தை அவை அமைத்துக் கொண்டு முட்டைகளை போட்டு குடம்பிகள் உருவாக்கான வாய்ப்புகள் அதிகரித்துவிடும். இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், எங்களுடைய வீடு சுத்தமாக இருக்கிறதானே, அது வீதியோரம் தானே, என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கலாம். ஆனால் நுழம்புக்கு தெரியாது, இது உங்களோட வீடு அது பக்கத்து வீடு என்றெல்லாம் தெரியாது. நுழம்பு என்ன செய்யும், வீதியிலே இருக்கின்ற அந்த சிரட்டையிலே வந்து குடம்பியை போட்டு அது குடம்பி ஒரு நுழம்பாக உருவாகி அது எல்லோட எல்லா இடமும் தான் பறந்து வரப்போறது. அது யாருடைய வீடு, இவன் வீடு, வசதியான வீடு, வசதி இல்லாத வீடு எல்லாம் பார்க்காது, எல்லா இடமும் தான் வரும். வருகின்ற பொழுது அந்த நாங்கள் போட்ட குப்பையினால் ஏற்பட்ட நுழம்பு தாக்கம் எங்களுக்கே வந்து அந்த நுழம்பு வந்து குத்துகின்ற பொழுது எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் நாங்கள் என்னடா வீடிலே குப்பையே இல்லையே என்னென்ன நுழம்பு வருதுன்னு யோசிப்போம். அப்பொழுதுதான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சூழலிலே இருக்கின்ற கழிவுகளினால் தான் இந்த நுழம்பு உருவாகி இருக்கிறது. அப்பொழுதாவது நாங்கள் உணர வேண்டும். முடிந்தவரை நீங்கள் உங்களுடைய குப்பை கூளங்களை என்ன செய்யுங்கள் என்றால், அதான் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்க எந்த நாளிலே சுகாதார பிரிவினர் வருவார்களோ அந்தந்த அதாவது இந்த கழிவகற்றலுக்கு வருவார்களோ அந்தந்த நேரங்களிலே வந்து நீங்கள் அது தொடர்பான அந்த கழிவுகளை சரியாக தரம் பிரித்துக் கொடுங்கள். குப்பைகளுடன் சேர்த்து இந்த தகரங்கள், பேணிகள், பிளாஸ்டிக்களை போடாமல் பிளாஸ்டிக்கை தனியாக, உக்குன்ற பொருள், உக்கா பொருள் என்று அவர்கள் எல்லாம் ஒரு அட்டவணை வைத்திருக்கிறார்கள். அதற்கேற்ற விதத்தில் நீங்கள் தரம் பிரித்து அந்த குப்பைகளை கொடுக்கின்ற பொழுது நாங்கள் அந்த தாக்கங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒவ்வொரு தினம் சரியாக செய்கின்ற பட்சத்தில் தான் டெங்கு நுழம்புடைய தாக்கத்தை நாங்கள் முற்று முழுதாக ஓரளவு இந்த நாட்டிலிருந்து விரட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மலேரியாவை இலங்கையிலே எவ்வாறு இல்லாத ஒழித்தார்களோ அதே போன்று நாங்கள் மும்முரமாக செயற்படுகின்ற பொழுதுதான் டெங்குனுடைய தாக்கத்தையும் இங்கே இலங்கையிலிருந்து முற்றாக ஒழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டெங்கு என்கின்ற விடயத்தை பெரிய ஒரு பிரச்சனை இல்லை, அதை மாற்றுவதற்கான அதாவது டெங்கை ஒழிப்பதற்கு பெரிய கஷ்டப்பட வேண்டியதில்லை. சுற்றுச்சூழலை துப்புரவாக ஒவ்வொரு தினமே சிந்தித்து வைத்திருந்தால் அது எந்த இடமாக இருந்தாலும் அந்தந்த இடம் சார்ந்தவர்கள் அந்தந்த பிரதேசத்தை சுத்தமாக வைத்திருந்தாலே டெங்கு என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு இடம் இருக்காது. அதை புரிந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களை எப்பொழுதுமே அழகாகவும் தூய்மையாகவும் நீர் தேங்காதவாறும் பராமரித்தல் நன்று என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று இந்த டெங்கு நுளம்பு வந்து நீர்நிலைகளிலே, குட்டைகளிலே, வாவிகளிலே இருக்கின்ற பொழுது இந்த மீனை விடுவார்கள். ஏன்னால் மீன் வந்து அந்த குடம்பிகளை உணவாக உட்கொள்கின்ற பொழுது சில வேளைகளில் அந்த டெங்கினுடைய தாக்கம் வந்து அந்த நுளம்பினுடைய உற்பத்தி குறையும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அது உண்மையிலே அப்படி நடக்கிறது. குறிப்பாக நீர்நிலைகளிலே அப்படி விடுவார்கள். அதே போல் உங்களுடைய வீடுகளிலும் நீங்கள் நீர்நிலைகள் ஏதாவது இருந்தால் அல்லது வற்றாத நீர்நிலைகள் இருந்தால் அப்படி மீன்களை விட்டு நீங்கள் அந்த பிரதேசத்தை டெங்கு அற்ற ஒரு பிரதேசமாக மாற்றலாம் என்று சொல்லிக்கொண்டு டெங்கிலிருந்து விழிப்புடன் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சி ரவிசப்புறம் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலிம்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.